தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொல்கத்தாவில் இருக்கும் அறிவியல் மையத்தின் தலைமை அலுவலகத்துக்கு மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இந்தியாவில் உள்ள 26 அறிவியல் மையங்களில் குண்டு வைத்திருப்பதாக அதில் கூறப்பட்டு இருந்தது. இதையடுத்து அறிவியல் மையங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டன. நெல்லையில் உள்ள அறிவியல் மையத்தில் வெடிகுண்டு சோதனை நிபுணர்கள் அதிநவீன கருவிகளுடன் நேற்றும் இன்றும் சோதனை நடத்தினர். கடைசியில் அந்த தகவல் போலி என்பது தெரிந்தது. மெயில் வந்த முகவரியை வைத்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை துவக்கியுள்ளனர். சமீப காலமாக இதுபோன்று மர்ம ஆசாமிகளின் வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் தொடர்கதையாகி வருகிறது. 10 நாட்களுக்கு முன் சென்னை டிஜிபி ஆபீஸுக்கு இதேபோல் மெயில் வந்தது. அதில் பெசன்ட் நகர், எலியட்ஸ் பீச் உள்ளிட்ட 30 இடங்களில் குண்டு வெடிக்கும் என கூறப்பட்டிருந்தது. டிசம்பரில் மும்பையில் உள்ள RBI office, HDFC, ICC வங்கி என 11 இடங்களில் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. ஆனால் அனைத்தும் போலியான தகவல் என்பது விசாரணையில் தெரிந்தது.
NCSM கீழே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே Science Center இதுதான். நேற்று எங்களுடைய தலைமையகத்துக்கு வந்து இமெயிலில் வந்த ஒரு தகவல் படி இந்தியாவில் இருக்கிற நிறைய அறிவியல் மையம், அறிவியல் அருங்காட்சியகம், Science Center, சயின்ஸ் மியூசியத்தில் எக்ஸ்ப்ளோசிவ் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கோம், ஒளிச்சு வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் வந்திருக்கு. அதனால எங்களுடைய தலைமையகத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அங்கே எல்லா சென்டர்லையுமே வந்து செக் பண்ணிருக்காங்க. நம்ம திருநெல்வேலியிலையும் மாவட்ட அறிவியல் மையத்தில் அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்கா, ஏதாவது பொருட்கள் ஒளிச்சு வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக bomb ஸ்குவாட்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு dog squad, metal detector, bomb detector அதெல்லாம் வச்சு நேற்று மத்தியானத்துலேருந்து செக் பண்ணாங்க. நேற்று மத்தியானம் ஒரு 2:30 மணிலேருந்து ஆரம்பித்த சோதனை வந்து சாயங்காலம் ஒரு 6:45 7 மணி வரை நடந்தது. நேற்று பில்டிங் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க, இன்டீரியர் ஏரியா கவர் பண்ண ஏரியா மிச்சம் இருக்குது. ஏன்னா Science Center பெரிய ஏரியா அப்படிங்கிறதுனால வெளிச்சம் பத்தலைங்கிறதுனால இன்றைக்கி பகலில் வந்து கார்டன் ஏரியா ஃபுல்லாக செக் பண்ணாங்க. இந்த 2 நாள் சோதனையில் வந்து அந்த இமெயிலில் வந்த தகவல் வந்து ஒரு தவறான தகவல், அப்படி ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி. இருந்தாலும் பாதுகாப்புக்காக நேற்றும் இன்றைக்கும் அந்த சோதனைகள் வந்து அவங்க ஒரு 10 பேர் கொண்ட டீம் வந்தாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு பிரிவாக பிரிஞ்சு எல்லா பக்கமும் வந்து நல்லா தரோவாக செக் பண்ணிட்டாங்க.